ஆன் பண்ணிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிராமத்து மீன் குழம்பு சமையல், சால மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் வதக்கி விடணும். அதை கொஞ்சம் பொன்னிறமாக மாறிக்கிட்டு இருக்கு.
அது கொஞ்சம் ஜூம் பண்ணி எடு. அம்மா, ஜூம் பண்ணி எடுக்க சொல்லு.
கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அம்மா, இது
கொஞ்சம் லைட்டாக மாறி வந்திருக்கு இப்போ தான். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சதை கரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி காணாது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டில் எப்போதுமே வீட்டில் உள்ள மிளகா குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சிக்கிடுவோம். மல்லியெல்லாம் போட்டு வீட்டில் ரெடி பண்ணது தான் வீட்டுக்கு குழம்புக்கு போட்டு வைப்போம்.
புளி தண்ணியம்மா.
அந்த மிளகாத்தூள் தான் இப்போ போடுறது. எல்லா குழம்புக்குமே அதை தான் யூஸ் பண்ணுவோம் மெயினாகவே. மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் அதான். சிக்கன் வச்சாலும் மட்டன் வச்சாலும் என்ன வச்சாலுமே அந்த ஒரு தூள் தான் அரைச்சி வச்சுக்குவோம். ஒரே இதை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம், நல்லா தான் இருக்கும்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம்ல. ஒன்று நாற்பத்தஞ்சா ஆயிடுச்சு.
கடையில் பெரும்பாலும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
புரியவே சொன்னா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அதில் நிறையா கெமிக்கல் எல்லாம் கலக்கிறதுனால அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாயுவை உள்ள இது பண்ணி ஆட் பண்ணுவாங்களாம்.
அது முழு பாட்டா இருக்காங்க.
அதனாலே பிள்ளைகளுக்கு பல பிரச்சனைகள் உண்டாகும். அதுவும் குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும்.
ம்.
இப்போ வந்து குழம்பு கொதி கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தேங்காய்,
ஜூம் பண்ணி எடுக்கவா?
ஏம்மா, ஜூம் பண்ணா ரொம்ப ஜூம் பண்ணுதாம்மா.
சீரகம், மிளகு, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நான் ஒன்றா தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைப்பேன்.
வெளில வந்துட்டு முதல்ல எடு. தெரியுற மாதிரி எடு. அம்மா, கேவலமா இருக்கும் அந்த இது பார்க்க நல்லாவே இருக்காது.
எல்லாம் போட்டு அரைச்சி ஒரே டயத்தில் எல்லாமே போட்டு அரைப்போம்.
அம்மா, போடல.
இது நாங்கள் நான் இப்படி தான் வைப்பேன். மற்ற பேர் எப்படி வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ரொம்ப ஜூம் பண்ணுதாம்மா குழந்தை.
நான் வந்து இப்போ இந்த மாதிரி தான் வைப்பேன்.
இதுக்கு லைக்ஸ் வரணுமா? லைக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணுமா?
எல்லா வெங்காயம் தவைக்கு ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி ரெடி பண்ணுவாங்க.
அம்மா, நீ சொல்ல சரியா தான் இருக்கும். நீ தான் நல்ல வீடியோ இருக்க.
எங்களுக்கு இப்படி வைக்கிறது தான் பிடிக்கும்.
நீ எப்படி எடுக்கிறது தெரியல.
எனக்கெல்லாம் தெரியும்.
பிள்ளைங்க வெங்காயம் இருந்தாலும் எடுத்து வச்சுருவாங்க, தக்காளி இருந்தாலும் எடுத்து வச்சுருவாங்க.
அரைக்கிறது எடுக்கவா?
கட் பண்ணு. சரியா.
அதனால் எல்லாம் வந்து உடம்புக்கு தேவையானதெல்லாம் உடம்புக்கு தேவை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி தான் அரைச்சி தேங்காய் எல்லாமே ஒன்றா கல ஒன்றா போட்டுருணும்.
தேவையான அளவு உப்பு.
உப்பு போட்டுட்டு அதெல்லாம் போட்டு தேங்காய் அரைச்ச விழுது, தேங்காய் வெங்காயம் எல்லாம் சே தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சது அது அது எல்லாம் இது பண்ணி ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டு அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிறதையும் கழுவி ஊற்றிக்கணும் ஊற்றுவேன்.
அப்புறம் மீனை ம் கட் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் மீனை போட்டு கொஞ்சம் மீடியமாகவும் இல்லாமல் ஸ்லோவாகவும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். சாரி, மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதை வந்து ரொம்ப ஹையாக வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல்
மீன் பொரிக்கலாமாம்மா?
மீடியமில் வச்சு கொஞ்சம் கொ மீன் கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி கரண்டி வச்சு இது பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு அதை கொஞ்சம் நூலை இது பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இருளே வாரேன். கட் பண்ணு கட் பண்ணு.
இதெல்லாம் எதுக்கு வீடியோ? ஹலோ.
இப்போ மீன் வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மீன் கொஞ்சம் குழம்பு வெந்துருச்சு. மீனும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.